சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துல கடந்த ஆண்டு டிசம்பர் 23ஆம் தேதி பொறியியல் 2ஆம் ஆண்டு பயிலும் மாணவி பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்ட சம்பவம் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. இது தொடர்பான புகாரின் பேர்ல கோட்டூர்புரம் அனைத்து மகளிர் போலீசார் கோட்டூரை சேர்ந்த திமுக அனுதாபியான ஞானசேகரன் அப்படிங்கிறவரை டிசம்பர் 24ஆம் தேதி அன்னைக்கு கைது செஞ்சாங்க. இந்த வழக்க சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும் அப்படின்னு தொடரப்பட்ட வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைச்சு விசாரிக்க கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி அன்னைக்கு உத்தரவிட்டாங்க. இந்த நிலையில ஞானசேகரனை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழே சிறையில அடைக்க சென்னை காவல் ஆணையர் கடந்த ஜனவரி 5ஆம் தேதி உத்தரவிட்டிருந்தாரு. இந்த வழக்குல கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி சைதாப்பேட்டை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துல ஞானசேகரனுக்கு எதிராக 100 பக்க குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா இந்த வழக்கு விசாரணை கடந்த மார்ச் 7ஆம் தேதி அன்னைக்கு சென்னை மகளிர் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுச்சு. தனக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை போலீசார் சுமத்தி இருக்கிறதால இந்த வழக்குல இருந்து தன்னை விடுவிக்கணும் அப்படின்னு ஞானசேகரன் தரப்புல தாக்கல் செஞ்ச மனுவை மகளிர் நீதிமன்றம் கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு தள்ளுபடி செஞ்சாங்க. அன்னைக்கு தினமே குற்றச்சாட்டுகளையும் பதிவு செஞ்சாங்க. அதுல பாலியல் வன்கொடுமையில ஈடுபடல், ஆதாரங்களை அழித்தல், புகைப்படம் எடுத்து வெளியிடல் மாதிரியான பாலியல் குற்றங்களுக்காக தகவல் தொழில்நுட்ப சட்டம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம் மற்றும் BNS சட்டத்தின் 12 பிரிவுகளின் கீழே குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறமா இந்த வழக்குல மகளிர் நீதிமன்றத்துல நீதிபதி எம் ராஜலட்சுமி முன்னாடி கடந்த ஏப்ரல் 23ஆம் தேதி அன்னைக்கு சாட்சி விசாரணை தொடங்குச்சு. தினம்தோறும் அப்படிங்கிற அடிப்படையில நடத்தப்பட்ட இந்த விசாரணையில காவல்துறை தரப்புல 29 பேரு சாட்சியம் அளிச்சாங்க. ஞானசேகரன் மீதான குற்றச்சாட்டுகளை நிரூபிக்கிற வகையில அரசு தரப்பில 75 சான்று ஆவணங்கள் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இந்த வழக்கோட அனைத்து சாட்சி விசாரணை மற்றும் குறுக்கு விசாரணைகளும் முடிவடைஞ்சு பின்னாடி கடந்த மே 20 முதல் 23 வரைக்கும் இரு தரப்பிலும் 3 நாட்கள் தங்களோட இறுதி வாதங்களை நிறைவு செஞ்சாங்க. காவல்துறை தரப்புல ஆஜரான வழக்கறிஞர் MP மேரி ஜெயந்தி குற்றம் சாட்டப்பட்ட ஞானசேகரனுக்கு எதிராக அனைத்து குற்றச்சாட்டுகளும் ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கிறதாகவும் அறிவியல் ரீதியான வலுவான ஆதாரங்கள் இருக்கிறதாகவும் சொன்னதோட அதிகபட்ச தண்டனை வழங்கணும் அப்படின்னு வாதிட்டாங்க. இருதரப்பு வாதங்களும் நிறைவடைஞ்ச நிலையில இந்த வழக்குல மே 28ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு தீர்ப்பு வழங்கப்படும் என்று சென்னை மகளிர் நீதிமன்ற நீதிபதி எம் ராஜலட்சுமி ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அதன்படி இன்னைக்கு காலையில 10:30 மணிக்கு இந்த வழக்குல ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு வழங்கினாங்க. இந்த வழக்குல குற்றவாளியான ஞானசேகரனுக்கு எதிராக மொத்தம் 35 குற்ற வழக்குகள் பதியப்பட்ட நிலையில அதுல பல வழக்குகளை தண்டனையும் சில வழக்குகளை விடுதலையும் பெற்றிருக்கிறாரு ஞானசேகரன். 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில இருந்துட்டு வருது அப்படிங்கிறது இங்க குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம்.